Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. ஆக்சுவலாக நம்ம சேனலுக்கு நியூ அப்கிரேட். ஸோ இந்த mic வாங்கின வீடியோ இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, எப்படி வாங்கினேன், எங்கே வாங்கினேன், எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னு. ஸோ இதோட அன்பாக்சிங் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக இந்த மைக்கு நான் kuwait இல் பர்ச்சேஸ் பண்ண நாற்பது கேடி, நம்ம இந்தியா மதிப்புக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு கீழே போடுறேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் hollylandல எம் ஒன் வச்சுருந்தேன். ஸோ அது யூஸ் பண்ணேன், நல்லா தான் இருந்துச்சு. அப்புறமா அது ஃப்ரெண்டு கேட்டாப்லன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட விற்றுட்டேன், கொடுக்கலாம் இல்லை. ஸோ அப்புறமா அப்கிரேட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இந்த mic நான் வாங்கியிருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபர் இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கணும்ப்பா, லைட்டிங்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை மஸ்ட்டு வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அண்ட் then இந்த மாதிரி பிளேஸ்லாம் இருக்குங்கிறது நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். Let's go start the unbox. So நம்மளாம் ஒரு ப்ராடக்ட் வாங்கும் பொழுது மனசுக்குள்ளே எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும் தெரியுமா? சேம் அதே சந்தோஷம் தான் எனக்கும் இருக்குது. நம்மளோட லைஃப்பில் நிறைய ட்ரீம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். சேம் எனக்கு பல ட்ரீம் இருந்துச்சு. பட் ஆனால் மெயினாக நான் வச்ச ட்ரீம் என்ன அப்படின்னா உமரா போகணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ட்ரீம். செகண்ட் ட்ரீம் நான் மட்டும் இல்லை, என் ஒய்ஃப் கூட சேர்ந்து போகணும் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றே வருது. அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி mic வாங்கணுங்கிறதும் என்னோடய ட்ரீம் தான். நிறைய கிரியேட்டர்ஸ், நிறைய இன்ஃப்ளூயன்சர், ஸோ இவங்க எல்லாருமே இந்த mic யூஸ் பண்ணும் பொழுது ஏன் நம்மளும் அந்த mic வாங்கக்கூடாது அப்படின்னு யோசித்தேன் நான். இப்போ இந்த mic வாங்கியிருக்கேன் அப்படிங்கும்போது என்னை பார்க்கும்போது எனக்கே பெருமையாக இருக்குது. ஸோ வள வளன்னு பேசாமல் வந்த வேலையை பார்ப்போம். ஸோ பாக்ஸு செம்ம காம்பேக்டாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் எழுதியிருக்கிறது Hollyland made to inspire Lark M two wireless microphone. So இதில் வந்து மேட் ஃபார் ஐஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்னர்லேயே போட்டிருக்காங்க. ஸோ அண்ட் then அது எந்தெந்த ஃபோனுக்குலாம் சப்போர்ட் ஆகும் அப்படிங்கிறதையுமே இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then என்ன பேக் சைடில் போட்டிருக்காங்க அப்படின்னா பட்டன் சைஸ் இருக்குமா, ஃபார்ட்டி எயிட் கே ஹர்ட்ஸில் இருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் பிட்டில் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது sound. And then universal capability, advance E N C, and then long லைஃபாக பேட்ரி நிற்கும், ஃபார்ட்டி ஹவர்ஸ் வரைக்கும் போட்டிருக்கு. வேறு ஒன்றும் இதில் போட்டு இல்லை. ஸோ இந்த சைடில் இது வந்து கேமராவுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் then இதை வந்து சின்னதாக ஹோல்ட் பண்ணிக்கலாம்னு ஒரு ஃபோட்டோ. ஸோ இந்த சைடில் மேடு டு இன்ஸ்பயர்னு போட்டிருக்காங்க. அண்ட் then box open பண்ணிவிடுவோம். பிஸ்மில்லா. ஸோ வழக்கம் போல் பேப்பர் ஒர்க்ஸ். அண்ட் then ஆ அந்த ரவுண்டு மேக்னெட் இருக்குல்ல, அதாவது இந்த மைக்கு, ஸோ அதில் ஒட்டிக்கிறதுக்கான எமோஜி ஸ்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்புறமா அதுக்கு வந்து ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. பிரித்து தான் பார்த்துருவோமே. ஸோ வாரண்டி கார்டு சம்திங் நினைக்கிறேன். No let's get to touch. So நீங்கள் இதை ஓப்பன் பண்ண போகிறீங்க, டச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யோ நான் தான் வாங்கிட்டேன், டச் பண்ணாமல் வேறு என்னையா பண்ணுவேன்? அண்ட் then emoji stickers சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த எமோஜி ஸ்டிக்கர்ஸ் வாவ், நிறைய ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துக்கிறாங்க, ஒன்று ரெண்டு கிடையாது. ஸோ பல எமோஜி ஸ்டிக்கர்ஸ் அண்ட் then அவங்களோட பிராண்டையே ஒரு மறைக்கிறதுக்காக ஒரு ஸ்டிக்கரே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு பிராண்டுக்கு உண்மையாக வேறு லெவலு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் இந்த விஷயத்தில். எல்லாருமே பிராண்டை விளம்பரப்படுத்தணும்னு நினைப்பாங்க, பட் ஆனால் இவங்க அப்படி இல்லை. ஸோ இந்த பிராண்ட் வந்து எனக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, நீ mic கு நல்லா யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then paper நிறையா இருக்குது, இதெல்லாம் படிக்க எனக்கு நேரம் கிடையாது. And then packing list. So இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, mic ரெண்டு, கேமராக்கு ரிசீவர் ஒன்று, அப்புறமா பாக்ஸு, அந்த அப்புறமா டிஎக்ஸ் வின் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க, அப்புறம் கேபிள், அப்புறம் மேக்னெட் சிப்பு தான். அதை தான் பார்க்க போகிறோம். நான் திறந்து இதே வரை என் கையில் கொடுத்துருக்கீங்க. ஸோ ஃபைனலாக நம்மளோட mic Hollyland Lark M two. So இதை நம்ம அப்புறமா பார்ப்போம். அதுக்கு இடையில பாக்ஸை திறந்தோன்னா, ஐயோ என்னங்க கடல் மாதிரி போயிட்டே இருக்கு உள்ற. ஒரு சுருக்கு பை வச்சுருக்காங்க. ஏன்? Let's that's சுருக்கு பை. அப்போ இதில் வேறு எதுவுமே இல்லை, அவ்வளோதான். பாக்ஸ் மட்டும் நல்லா ப்ரீமியமாக இருக்குது. உள்ளார ஒரு பாக்ஸ் கொடுத்தா தான் என்ன இந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் சுருக்கு பை கொடுத்துருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போம். வயசான பாட்டிலாம் காசு போட்டு மடித்து சொறி வச்சுருக்காங்களே, லைக் அந்த மாதிரியே இருக்குது. ஸோ அதில் தான் அவங்க கொடுத்துருக்காங்க என்னென்னா சார்ஜிங் கேபிள், அண்ட் then இது வந்து இது ஐஃபோனுக்கு கனெக்ட் பண்ணுற கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறமா what is this, இது டைப் சிக்கு கனெக்ட் பண்ணுற கேபிள். ஸோ அப்புறமா மேக்னெட்டு, ஸோ விண்டு ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க ரெண்டு டூ செட். அப்புறமா இதை கழுத்தில் ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்கு அந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ that's all, வேறு எதுவும் இல்லை. அண்ட் then ஒரு கேபிள் கேமராக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இதெல்லாம் அப்புறம் வச்சுட்டு நம்ம பிஸ்மில்லான்னு இதை ஓப்பன் பண்ணிவிடுவோம். ஸோ செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி பயங்கரமாக இருக்குது. ஸோ இதை நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ளார ரெண்டு மைக்கு அண்ட் then ஒரு கேமராக்கு ரிசீவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் தான் அந்த பாக்ஸில் வச்சுருக்காங்க. மற்றபடி நம்ம அடாப்டர் எல்லாமே தனித்தனியாக வெளியே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போதே செம்ம சூப்பராக இருக்குங்க, மாத்திரை மாதிரி. ஸோ இதில் உள்ள பேப்பர்லாம் கீழேயும் மேலேயும் கொடுத்துருக்காங்க. இந்த பேப்பர்லாம் பிரித்து எடுத்துகிட்டு ஸோ நம்ம இதை நீ நம்மளோட ஹூடியில் அட்டாச் பண்ணிட்டா செம்ம லுக்காக இருக்குல்ல. ஸோ இதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா என்னோடய ஃபோனில் கனெக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ண போகிறோம். சவுண்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம மோசம் போயிட்டோம். ஏன் அப்படின்னா ஸோ இது கூட ஒரு கனெக்டர் வரும், அது வரவே இல்லை, ஏன்னு தெரில.
ஸோ எனக்கு இதை பிரிச்சதோட இப்போ மைண்டே அப்செட் ஆகிட்டு. ஸோ வீடியோ எடுக்க தான் நான் பிளான் பண்ணேன், இதை ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் இதில் அந்த அடாப்டர் இல்லை, ரீசன் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை அப்படியே திரும்பி நான் பேக் பண்ணி அவங்கள்ட்ட ரிட்டர்ன் கொடுக்க போகிறேன். இந்த கேபிள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், பட் எனக்கு தேவையே இல்லையே. நான் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கினது எனக்கு அந்த adapter main must. So why இதில் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஸோ நான் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம இங்கெல்லாம் ஈஸியாக ஒரு ப்ராடக்டை ரிட்டர்ன் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்ததுக்கு இதை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்போம் சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ இதுக்கு வந்து இதை கனெக்ட் பண்ணிவிட்டு அண்ட் then mic, so மைக்கில் சார்ஜ்லாம் இருக்குதா? ஸோ மைக்கில் சார்ஜ்லாம் இருக்குது. ஆக்சுவலாக பாக்ஸு கொடுத்தாங்க, இங்கே சார்ஜே இல்லை எதுலேயுமே. ஸோ இதெல்லாம் சார்ஜ் போட்டுட்டு எனக்கு வீடியோ எடுக்க அந்த மைண்டே போயிட்டுங்க. ஆக்சுவலாக எதனால் இந்த அடாப்டர் இல்லைங்கிறது எனக்கு தெரில. ஸோ நான் இதுக்கப்புறம் நான் அந்த ஏரியாவுக்கு போயிட்டு திரும்பி இதை கொடுத்துட்டு திரும்பி வாங்குறதுக்கு நான் இங்கேருந்து சால்மியாக போகணும். அதுவே தான் அதுதான் எனக்கு பெரிய கடுப்பு. இந்த வந்து போய் சேஞ்ச் பண்ணிட்டதோ அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. நம்ம ஆசையாக ஒன்று வாங்கும் பொழுது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சின்ன மிஸ்டேக்காக இருந்தால் உள்ளுக்குள்ளே எப்படி தெரியுமா ஒரு ஃபீலிங்ஸு, முடியல. என்ன ரீசன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக அந்த இடம் வந்து சூப்பராக இருந்துச்சு. kuwait தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் நமக்கு பிடிக்கல அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நம்மளால் அதை கொடுத்துட்டு வேறு ப்ராடக்ட் வாங்க முடியும். ஸோ எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சி போய் தான் நான் வாங்கினேன். எதனால் நான் இதை ரிட்டர்ன் கொடுத்துட்டு வேறு வாங்கணும்? ஏன்னா அந்த அடாப்டர் இல்லை. ஸோ இதுக்கு வாரண்ட்டி இருக்குது, இது ப்ராப்ளமே இல்லை. ஆக்சுவலாக ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் வா நமக்கு வந்து கொடுத்துட்டு வேறு ப்ராடக்ட் வாங்க முடியும். இல்லை அமௌண்ட் கூட போட்டு நல்ல குவாலிட்டி mic வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம். ஓகே, இப்போ நான் இதை கனெக்ட் பண்ணிலாம் யூஸ் பண்ண சுத்தமாக மைண்டே இல்லை. நான் வந்து இதை கொடுத்துட்டு சேஞ்ச் பண்ண தான் போகிறேன். செம்ம அப்செட்டாக இருக்குங்க. நம்ம கஷ்டப்பட்டு ஒரு ப்ராடக்ட் வாங்கிட்டு இந்த மாதிரி இருக்கும் பொழுது சுத்தமாக என்னால் ஜீரணிக்க முடியலை. ஸோ இதோட சவுண்ட் குவாலிட்டிலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவாக நான் போடும்போது இந்த mic தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அப்போது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த mic நான் ஃப்ரெண்டுகிட்ட இருக்குது. ஸோ நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் வச்சு தான் இந்த mic வாங்கினேன். பட்டு எதனால் இப்படி பண்ணிச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகே, இந்த மாதிரி ஒரு அன்பாக்ஸ் ரிவ்யூ வாழ்க்கையிலே வீடியோ பார்த்துருக்கவே மாட்டீங்க, போகலாம். ஸோ நான் இதெல்லாம் பேக் பண்ணுறேன். ஸோ இனிமேல் வர வீடியோஸில் இதோட குவாலிட்டி அண்ட் then எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் கண்டினியூ பண்ணுறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் then முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, kuwait தில் இருந்தீங்கன்னா ஒன்ஸ் ஏஏபி வேர்ல்டு போய் விசிட் பண்ணுங்கள். ஸோ சூப்பராக இருந்துச்சு பிளேஸு. ஸோ எல்லாருக்கும் நான் கேட்குற ஒன்று, போய் விசிட் பண்ணுங்கள். நம்ம இங்கே வேலைக்காக தான் வந்திருக்கோம். பட் இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நமக்கு லீவ் டைம் கிடைக்கும் பொழுது இந்த மாதிரிலாம் இருக்கிற இடத்த நம்ம போய் சுற்றி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நாலேஜ் லேர்ன் பண்ண முடியும். அண்ட் then இப்படியெல்லாம் இருக்குப்பா அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியும். ஆக்சுவலாக நானே அந்த இடத்துல நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய கற்றுக்கிட்டேன். ஸோ இப்படி மட்டமான அன்பாக்சிங் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு. ஆக்சுவலாக நானும் கனெக்ட் பண்ணி இந்த சவுண்ட் குவாலிட்டியை உங்களுக்கு காட்டணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் நான் என்னங்க பண்ண முடியும், இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க, என் மைண்டே அப்செட் பண்ணிட்டாங்க, வீடியோ எடுக்கிற மூடே போயிட்டு. ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரும் வந்து மீட் பண்ணுறேன். பாய் பாய், சி you. நான் உங்கள் நானும் vlogger.